ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாருமே பரபரப்பாக ரெடி ஆகிட்ருப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாதம், புளி சாதம் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாகவே ஒரு இடத்துக்கு போகணுன்னு சொல்லிட்டு நினச்சிட்டே இருந்தோம். ஆனால் போக முடியல, பிள்ளைங்களுக்கு ஸ்கூலு காலேஜுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ தான் லீவ் விட்டுருக்காங்க, சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்துட்டு ரெடி ஆகிட்ருக்கோம். அது எங்கேன்னு பார்த்திங்கன்னா கோயிலுக்கு தாங்க. இப்போ வந்து அதனால் அம்மா அக்கா எல்லாருமே பாத்திரமெல்லாம் கழுவி வச்சிட்டாங்க. நான் பார்த்திங்கன்னா சாதம் வச்சு கீ கத்திரிக்காய் குழம்பு வச்சிட்டேன். எல்லாருமே இப்போ ரெடியாக போகிறோம். நான் வந்துட்டு நானாக வீடியோ எடுக்கிறதுனால நான் வீடியோவில் இருக்க மாட்டேன் அதிகமாக. யாருமெல்லாம் வீடியோ எடுத்து கொடுக்க மாட்டாங்க, நானே தான் வீடியோ எடுத்துக்கணும். அதனால் பார்த்திங்கன்னா அதிகமாக வீடியோவில் நான் வரமாட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்துட்டு அவ்வளோதான் ஃபோ ரெடி ஆகிட்டோம். வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு கிளம்ப வேண்டியது தான். நாங்கள் கோயிலுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா முனியப்ப சாமி கிட்டே வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் வண்டி எடுப்போம். இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பி வந்துட்டோம். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு பக்கமாக என்னான்னு எனக்கு சரியாக தெரியல எந்த இடமோ. டீ குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட்டினாங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராகவே இருந்துச்சு. பின்னாடி எல்லாம் மாமரம் அந்த மாதிரி எல்லாம் நிறையா இருந்துச்சு. பா கிணறு, கிணத்துல பார்த்திங்கன்னா பெரிய பெரிய மீனெல்லாம் இருந்துச்சு. அது வீடியோ எடுத்தேன், அது மிஸ் ஆகிடுச்சி. சூப்பராகவே இருந்துச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா டீ டீ குடித்தாங்க, அப்புறம் ஜூஸு, அப்புறம் ஐஸ்கிரீமு அந்த மாதிரியெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்துட்டு கிளம்பிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பழனிக்கு பக்கத்தில் கணக்கம்பட்டி சித்தர் கோயில் இருக்குது. அங்கே தான் போகலாம், ஃபஸ்ட்டு அங்கே போயிட்டு அதுக்கப்புறமா பழனிக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டு இப்போ கிளம்பிட்டுருக்கோம். நிறைய பேருக்கு இந்த கோயில் தெரியுமா என்னான்னு தெரியல. எனக்கே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் தெரியும். அதனால சரி அங்கே போய் பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு தான் கிளம்பியிருக்கோம். பழனிக்கு போயிட்டு போனோம்னா டைம் ஆகிடும். அதனால ஃபஸ்ட்டு இங்கே பார்த்துட்டு அதுக்கப்புறமா அங்கே போயிடலான்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பியிருக்கோம். இந்த இடம் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராகவே இருக்குது. சுற்றியும் பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு தாங்க இருக்குது. ஒரு இடம் போல் இருக்குது. சுற்றியும் கம்பி வேலி போட்டிருக்காங்க. அது வரைக்கும் சித்தரோட இடம் போல் இருக்குது. நாங்கள் வந்துட்டு பார்த்திங்கன்னா வண்டி வந்து கொஞ்சம் தூரமாகவே நிறுத்திட்டு அதுக்கப்புறமா நடந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பிட்டோம். பாருங்கள், நிறைய பேர் ட்ராவல்ஸு, காரு அந்த மாதிரி வந்தாங்க. பழனிலேருந்து கூட பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக இந்த கணக்கம்பட்டி சித்தர் கோயிலுக்கு பஸ் இரு விட்டுருக்காங்க. கணக்கம்பட்டி பஸ் ஸ்டாப்லேருந்து ஆட்டோ வருது, பஸ் எல்லாமே வருது. ஒரு கணக்கம்பட்டிலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் அந்த மாதிரி இருக்கும் போல், எனக்கு சரியாக தெரியல. அங்கே பாருங்கள், ஒருத்தர் வந்து ட்ராவல்ஸில் வந்து ஃபுல்லாகவே வந்து ட்ராவல்ஸில் வந்திருக்காங்க. இப்போ வந்து சாயங்கால டைம்ன்றதுனால கூட்டம் கம்மியாக இருக்கா என்னான்னு தெரியல எனக்கு. கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஆனால் வந்துட்டு இவ்வளோ கிராண்டாக இவ்வளோ ஃபேமஸாக இருக்கும்னு நான் நினச்சி பார்க்கல. நிறைய கார் இன்னும் முன்னாடி போக போக நிறைய கார் இருந்துச்சு.
இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபுல்லாகவே வீடியோ எடுத்து போடலாம், நம்மள மாதிரி தெரியாதவங்க பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஃபுல்லாகவே வீடியோ எடுத்திருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா தேங்காய், ஊதுபத்தி, கற்பூரம் அந்த மாதிரி எதுவுமே நம்ம வந்து வாங்க தேவையில்ல போல் இருக்குது. என்ன இலைன்னு தெரியல, சரியாக கவனிக்கல. அந்த இலையும் அப்புறம் அலரி பூவும் இப்போ கவரில் வச்சு இருபது ரூபான்னு கொடுக்குறாங்க. அதை வாங்கிட்டு பூஜை கொண்டு போயிட்டு பார்த்திங்கன்னா அது கவரோடு வச்சுட்டோம்னா அவங்க வந்துட்டு பூஜை பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. நாங்கள் வந்துட்டு பாருங்கள் எவ்வளோ கார் இருக்குது பாருங்கள். நாங்கள் வந்து கொஞ்சம் தூரத்தில் நிறுத்துறதுனால நடந்தே அப்படியே பார்த்துட்டு போனோம். சைடில் ஃபுல்லாகவே எல்லாம் பொம்மை கடைங்க, எல்லா கோயிலும் இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே க்ரீன் கலர் ட்ரெஸ் தான் போட்டிருந்தாங்க. அங்கே வந்துட்டு தொண்டு வேலை செய்கிறவங்க, பூஜை பண்ணுறவங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே க்ரீன் கலர் ட்ரெஸ் தான் போட்டிருந்தாங்க. ஏன்னா சித்தர் வந்து க்ரீன் கலர் ட்ரெஸ் தான் போட்டிருந்தார் போல். அதனால் இங்கே வந்து அரிசி வந்து அன்னதானத்துக்கு அங்கேயே வாங்கி கொடுக்கலாம், இல்லாட்டி நாம் வந்து வீட்டுக்கு வாங்கிட்டு போகிறது இருந்தாலும் வாங்கிட்டு போகலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்துட்டு அரிசி பையில் கடைங்களில் கூட இவரோட ஃபோட்டோ தான் இருக்குது. வண்டியில் வரும்போது நான் பார்த்தேன். நல்லா ஃபேமஸான கோயில் தான் போல். இது வந்து பார்த்திங்கன்னா சித்தர் வந்து இந்த இடத்துல வந்து ஜீவசமாதி செஞ்சுருக்காங்க. அதனால தான் வந்துட்டு இங்கே வந்துட்டு அவர் நம்ம என்ன நினைக்கிறோமோ அது எல்லாமே இங்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா நிறைவேறுது. ஜீவசமாதி ஆனதுனால அவர் வந்து கடவுளாகவே மாறிட்டார். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அவர் சொல்கிறது எல்லாமே அப்படியே பழகுமாமா. அதனால் வந்துட்டு அவர் வந்து கடவுளாகவே மாறிட்டார். இவர் தான் அவர். முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா மாடு மேய்ச்சிட்டு இருந்திருப்பார் போல். இப்போ வந்துட்டு அதுக்கப்புறம் சித்தராகவும் மாறி இருக்கிறாரு. எனக்கே ஃபஸ்ட் டைம் எடுத்தனால ஃபுல்லாக டீட்டெயிலெல்லாம் எனக்கு தெரியல. உள்ளே போனது அகத்தி இலை, அப்புறம் வாழைப்பழம் அந்த மாதிரியெல்லாம் வச்சு விற்றுட்டு இருந்தாங்க. எதுக்குன்னு பார்த்திங்கன்னா அவர் மாடு மேய்ச்சதுனால அவரோட மாட்டுக்கு அதெல்லாம் கொடுக்கறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்புறம் அவர் யூஸ் பண்ண பொருள் எல்லாமும் வச்சுருந்தாங்க. அவர் இருந்த இடம், வாழ்ந்த வீடு அந்த மாதிரி எல்லாமும் இருந்துச்சு. இந்த பாருங்கள் ஃபுல்லாக கிரவுண்டு தான், நல்லா பெருசாகவே இருக்குது. எவ்வளோ கூட்டம் வந்தாலுமே இருக்கிற அளவுக்கு இருந்துச்சு. இப்போ வந்து உள்ளே வந்துட்டோம். இங்கே உள்ளே வந்துட்டு பார்த்திங்கன்னா வீடெல்லாம் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. இந்த இடத்துல தான் பார்த்திங்கன்னா அவரை வந்துட்டு ஜீவசமாதி செஞ்ச இடம் இந்த இடம். அப்படியே பார்த்திங்கன்னா சாமியாக ஆயிட்டார். இப்போ வந்து எல்லாம் நிறைய வந்துட்டு இங்கே தான் வராங்க. பாருங்கள், நாங்கள் வந்துட்டு இப்போ எல்லாம் போயிட்டு சா கும்பிட்டுட்டு வே கொஞ்சம் பக்கத்தில் வந்து தான் இந்த வீடியோவே எடுக்கிறேன். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது.
எல்லாமும் பார்த்து முடிச்சுட்டு வெளியில் வந்துட்டோம். லைட் வெளிச்சத்துக்கு அவ்வளோவா தெரியல, ஃபோட்டோ ஜீவ சமாதி எல்லாம் கிளார் அடிக்குது. அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு திரும்ப வெளியில் வந்துட்டோம். நாங்கள் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு எட்டு ஒம்பது பேர் போல் போயிருந்தோம், எங்கள் ஃபேமிலி எல்லாருமே. இங்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா சுற்றியுமே பார்த்திங்கன்னா நல்லா பசுமையாக தான் இருக்குது. ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு தான் இருக்குது. நாங்கள் வந்துட்டு இப்போது அர்ஜென்ட்டாக கிளம்பிட்டோம். ஏன்னா இப்போ இப்போவே பார்த்திங்கன்னா ஒரு நாலு மணி ஆயிடுச்சு. தங்கத்தேர் பார்க்கணும், பழனிக்கு போயிட்டு தங்கத்தேர் பார்க்கணும், மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதனால் நம்ம கிளம்பலான்னு சொல்லிட்டு அங்கே அதிக நேரம் இல்லை, பார்த்துட்டு நாங்கள் உடனே கிளம்பி வந்துட்டோம். பார்க்காதவங்க வீ.